போகிறோன்னா, ஒரு பெட்ரோல் பங்க்குக்கு தேவையான ப்ராஜெக்ட். இப்போவும் நிறைய இடங்கள்ல பேப்பர் ஒர்க்கில் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் விண்டோ பேஸ்டு அப்ளிகேஷனும் யூஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. விண்டோ பேஸ்டு அப்ளிகேஷன்னா அதுக்கு தனியாக ஒரு அக்கௌண்டன்ட் போட்டு அந்த அக்கௌண்டன்ட் டெய்லி ரீடிங் நோட் பண்ணி, டேங்க் ரீடிங் நோட் பண்ணி, டிப் வேல்யூ நோட் பண்ணி, கஸ்டமரோட அக்கௌண்ட்ஸ் மெயின்டைன் பண்ணி, இவ்வளோ வேலைகளையும் அந்த ஒரே அக்கௌண்டன்ட் பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போது அந்த பம்ப் பாய் கையிலேயே வந்துட்டு மொபைல் இருக்கும். ஒரு லாகின் கொடுத்து அவங்களே ரீடிங்ஸை நோட் பண்ணி அவங்களே அப்டேட் பண்ணிட்டா இன்னும் சிம்பிளாக இருக்கும் இல்லையா? அதனால தான் வந்துட்டு இப்போ நம்ம மொபைல் அப்ளிகேஷன் மூலமாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு கொண்டு வந்திருக்கோம். இதை நீங்கள் மொபைல்லேயும் யூஸ் பண்ணலாம், as well as நீங்கள் கம்ப்யூட்டர் இல்லை லேப்டாப் அதுலேயும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்துட்டு இது கேலண்டர் டேஷ்போர்ட். நம்மளோட ப்ராஜெக்டில் ஸ்பெஷலாக இருக்கிறது இந்த கேலண்டர் டேஷ்போர்டு தான். எல்லா விஷயமே அந்த டேட்லேயே வந்துட்டு வந்துடும். டோட்டல் சேல்ஸாக இருக்கட்டும், கிரெடிட் சேல்ஸாக இருக்கட்டும், கேஷ் சேல்ஸ் எல்லாமே இதுலேயே வந்துடும். ஃபார் எக்ஸாம்பிள், நான் இப்போ ஒரு டேட்டை டச் பண்ணுறேன்னா அந்த டேட்டில் நடந்திருக்கக்கூடிய டோட்டல் சேல்ஸு, பேமெண்ட் எவ்வளோ ரிசீவ் ஆயிருக்கு, ஷிஃப்ட் ரீடிங் எத்தனை நாசிலில் ரீடிங் எடுத்திருக்கீங்க, எவ்வளோ எக்ஸ்பென்சஸ் நடந்திருக்கு, எல்லா விஷயமே இதில் வந்துடும். ஃபார் எக்ஸாம்பிள், நான் இந்த இடத்துல பேமெண்ட்ஸை டச் பண்ணேன்னா அந்த பேமெண்ட்ஸ், ரீடிங்ஸ் டச் பண்ணேன்னா அந்த ரீடிங்ஸ், அந்த எக்ஸ்பென்சஸை டச் பண்ணோன்னா அன்றைக்கி டேட்டில் என்னென்ன எக்ஸ்பென்ஸ் நடந்திருக்கு, இது விஷயம் எல்லாத்தையுமே இந்த கேலண்டர் டேஷ்போர்ட்லேருந்து அக்சஸ் பண்ணிக்கலாம். அந்த மந்த்துக்கான டோட்டல் சேல்ஸு, டோட்டல் ரெவன்யூ எல்லாமே அந்த மந்த் பக்கத்துலேயே உங்களுக்கு வந்துடும். ஓகே, நான் இப்போ மெனு டச் பண்ணுறேன். இந்த மெனுவில் பார்த்தீங்கன்னா என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னா, dashboard, user management, role management, pump and nozzle, product management, tank and stock, shift management, reading entry, POS system, sale report, manage customer, finance ledger, இந்த விஷயங்கள்லாம் இருக்கும். ஒவ்வொரு மெனு எது எதுக்கு யூஸ் ஆகுதுன்றதை நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு டேஷ்போர்டு உங்களுக்கு தெரியும். யூஸ்வலாக நம்மளோட ஓவரால் குமுலேட்டிவ் சம்மரி ரிப்போர்ட்ஸ் எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு டேஷ்போர்டு யூஸ் ஆகுது. யூசர் மேனேஜ்மெண்ட்டில் உங்களோட பெட்ரோல் பங்க்ல கேஷியர் இருப்பாங்க, பம்ப் பாய் இருப்பாங்க, அக்கௌண்டன்ட் இருப்பாங்க, மேனேஜர் இருப்பாங்க. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன ரோல் அசைன் பண்ணலான்றத யூசர் மேனேஜ்மெண்ட்லேயும் ரோல் மேனேஜ்மெண்ட்லேயும் கொண்டு வந்துடுறோம். ரோல் மேனேஜ்மெண்ட்னா பம்ப் பாய் வந்துட்டு அந்த நாசிலோட ரீடிங் எடுக்கலாம், கஸ்டமரோட பேர் போட்டு பில் போடலாம். ஸோ பம்ப் பாய்க்கு அதுதான் ரோல் அக்சஸ். ஸோ அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ரோல் அசைன் பண்ணிக்கலாம். அடுத்தது பம்ப் அண்ட் நாசில். நான் இப்போ இந்த பம்ப் அண்ட் நாசில் ஓப்பன் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெட்ரோல் பங்க்ல இருக்கக்கூடிய பம்ப்ஸோட டேட்டாவை உள்ளே ஏற்றுறோம். ஸோ பம்ப் 1, பம்ப் 2, பம்ப் 3, பம்ப் 4 அந்த மாதிரி நீங்கள் இதில் போட்டுறீங்க. பம்ப் 1ல் 2 நாசில்ஸ் இருக்குது, பம்ப் 2ல் 2 நாசில்ஸ் இருக்குது.
இதில் நாசில்ன்ற டேட்டாவை டச் பண்ணிங்கன்னா நாசில் 1A, நாசில் 1B ஒரே பம்பில் பெட்ரோல் நாசிலும் இருக்கும், டீசல் நாசிலும் இருக்கும். ஸோ பெட்ரோல் டீசல் ரெண்டையும் வேரியண்ட்டில் காட்டிடுறோம். அதுக்கடுத்தது மெனுவில் டேங்க் அண்ட் ஸ்டாக். டேங்க்ஸில் யூஸ்வலாக என்ன இருக்கும்? பெட்ரோல் டேங்க் இருக்கும், diesel tank, CNG storage, LPG tank. So அதோட கெப்பாசிட்டி என்ன, ஸ்டோரேஜ் என்ன, நம்ம இப்போ கரண்ட் ஸ்டாக் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ பர்சன்டேஜ் ஃபில் ஆயிருக்குன்ற டேட்டாவும் இதில் வந்துடும். ஒரு சில பெட்ரோல் பங்க்கில் 2-3 டேங்க்ஸ் கூட யூஸ் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ எத்தனை டேங்க் வேணாலும் நம்ம இதில் யூஸ் பண்ணிக்கலாம். அதில் ஸ்டாக் மூவ்மெண்ட்ஸும் தனியாக ஒரு என்ட்ரி இருக்கும். என்னென்ன டேட்டில் பர்ச்சேஸ் மூலமாக எவ்வளோ ஸ்டாக் மூவ்மெண்ட் ஆயிருக்குன்றதும் இதில் வந்துடும். இதில் ஆட் டேங்க் கொடுத்தீங்கன்னா புது டேங்க் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு அந்த ஏற்கனவே இருக்கிற டேங்க்கில் டெலீட் பண்ணணும்னா இதில் நீங்கள் டெலீட்டும் மெயின்டைன் பண்ணிக்கலாம். இப்போ மெனுவில் ப்ராடக்ட் மேனேஜ்மெண்ட், இதில் வந்துட்டு ஆஸ் யூஷுவல் உங்களுடைய petrol, power petrol, regular petrol, diesel, CNG. So otherwise நீங்கள் இன்ஜின் ஆயில்லாம் செல் பண்ணுவீங்க இல்லையா? ஸோ அந்த டேட்டாவை இதில் நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கலாம். அதோட டெய்லி ரேட்ஸு இதில் இருக்கும். ரேட் சேஞ்ச் பண்ணணும்னா இந்த பவர் பெட்ரோலை டச் பண்ணிவிட்டு உங்களுடைய டேட்டாவை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ மெனுவில் ஷிஃப்ட் மேனேஜ்மெண்ட், ஷிஃப்ட் மேனேஜ்மெண்ட்டில் morning shift, evening shift, night shift 3 shift இருக்கும். அதில் ரீடிங் நம்ம நோட் பண்ண போகிறோம். மெனுவில் ரீடிங் என்ட்ரி. இந்த ரீடிங் என்ட்ரியில் என்னென்ன விஷயங்கள் இருக்கும்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு நாசில் ஆர் பம்ப் ரீடிங் முதல்ல இருக்கும். அடுத்தது டேங்கோட என்ட்ரி இருக்கும். அடுத்தது ஐட்டமோட என்ட்ரி இருக்கும். நான் உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக லாஸ்ட் 2 டேஸ்க்கு எந்த டேட்டாவும் போடாமல் இருக்கேன். ஒருவேளை நீங்கள் 2 டேஸ்க்கு மேலே பார்க்கணுன்னா வியூ ஆல் ரிப்போர்ட்ஸில் போனீங்கன்னா மற்ற ரிப்போர்ட்ஸை நீங்கள் இதில் மொத்தமான ரிப்போர்ட்டை நீங்கள் இதில் பார்க்கலாம். நான் இப்போ முதல்ல இன்றைக்கி ஒரு என்ட்ரி போட்டு காட்டுறேன். ஸோ ஆட் ரீடிங்கிறத டச் பண்ணுறேன். இன்றைக்கி டேட்டு செலக்ட் ஷிஃப்ட்டு, நான் மார்னிங் ஷிஃப்ட்டை சூஸ் பண்ணுறேன். நாசிலை சூஸ் பண்ண உடனே அந்த நாசிலோட நேத்திக்குரிய க்ளோசிங் ரீடிங் இன்னைக்குரிய ஓப்பனிங் ரீடிங் மாறிடும். நேற்று 21,195 வந்துட்டு க்ளோசிங் ஆயிருக்குன்னா இன்னைக்கு அது ஓப்பனிங் ரீடிங்காக மாறிடும். இன்னைக்கு வந்துட்டு டெஸ்ட்டுக்கு ஒரு 5 லிட்டர் நான் எடுத்திருக்கேன். ரீடிங் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் க்ளோசிங் வந்துட்டு ஒரு 23,250 வருதுன்னா இன்னைக்கான டோட்டல் சேல்ஸ் பார்த்தீங்கன்னா 2050 லிட்டர். அதோட கேல்குலேஷனும் நான் இங்கேயே கொடுத்துருப்பேன். Opening plus sale plus test, மொத்த க்ளோசிங் கால்குலேட்டர். ரேட் வந்துட்டு பெர் லிட்டரோட ரேட் போடுறீங்க. கேஷ் அமௌண்ட்டு மொத்தம் எவ்வளோ வருது, ரிமார்க்ஸ் இருந்ததுன்னா கொடுத்துட்டு சேவ் கொடுத்துட்றோம். இப்படி நீங்கள் சேவ் கொடுத்த உடனே நாசில் 1ஓட மார்னிங் ஷிஃப்டோட ஓப்பனிங் அண்ட் க்ளோசிங் ரீடிங் இதில் வந்துடும். ஆக்சுவல் சேல்ஸ் எவ்வளோ, ஆக்சுவல் இது எவ்வளோன்றது வந்துடும். இதில் ஏதாவது தப்பாக நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா எடிட் டச் பண்ணிங்கன்னா அந்த என்ட்ரியை நீங்கள் மாடிஃபை பண்ணிக்கலாம், ஏதாவது தப்பாக பண்ணியிருந்தீங்கன்னா. ஓகே, இது பார்த்தீங்கன்னா ரீடிங் என்ட்ரி. அடுத்தது டேங்க் என்ட்ரி. இதை ப்ளஸ் கொடுக்குறேன். கொடுத்த உடனே ஷிஃப்ட்டு சூஸ் பண்ணுறீங்க, மார்னிங் ஷிஃப்ட்டு. எந்த டேங்க்குன்றதை சூஸ் பண்ணுறீங்க, சூஸ் பண்ண உடனே ஓப்பனிங் ஸ்டாக், நேற்றுக்கு என்ன லிட்டர் ஸ்டாக்கில் க்ளோசிங் ஆயிருக்கோ அது இன்றைக்கி ஓப்பனிங் ஆயிரும். ஸோ எந்த பர்ச்சேஸ் ரிசிப்ட் மூலமாக ஸ்டாக் இன் ஆகுதோ அந்த எவ்வளோ, ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு 2000 லிட்டர்ஸ் நான் வருதுன்னா நான் போட்டுக்கிறேன், ஒரு 2000 லிட்டர்ஸ்ன்னு போட்டுக்கிறேன். சரிங்களா? இதில் டிப் ரீடிங், இதில் ஒரு 405 சென்டிமீட்டர்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த இதில் நீங்கள் கொடுத்துக்கிறீங்க. டிப் ஸ்டாக் எவ்வளோ இருக்குது? ஸோ இப்போது இன்னைக்கு தேதிக்கு ஒரு 63,800 டேட்டா இருக்குன்னா எக்ஸஸ் ஸ்டாக் எவ்வளோ இருக்குன்றதையும் இதுலேயே வந்துடும். ஸோ நம்மகிட்ட இருக்குது பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் ஸ்டாக் வந்துட்டு 6890 தான் இருக்கணும். நான் எக்ஸஸாக போட்டேன்னா எக்ஸஸ் ஸ்டாக் எவ்வளோ இருக்குன்றதையும் இதில் காட்டிடும். அதுக்கடுத்து இதை அப்ரூவ் பண்ணிவிட்டு சேவ் என்ட்ரி போட்டுறீங்க. இந்த டேட்டாவும் சேவ் ஆயிரும். ஸோ டீசல் டேங்கோட டேட்டாவும் இதில் வந்துடும். இதில் எடிட் போனீங்கன்னா மறுபடியும் அந்த ரீடிங்கை நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஏதாவது தப்பாக போட்டிருந்தீங்கன்னா மாற்றிட்டு எடிட் பண்ணிக்கலாம். 890ன்னு போட்டு இப்போது டிஃபரன்ஸ் இல்லை, அப்டேட் என்ட்ரி. ஸோ அந்த டேட்டாவையும் நான் எடிட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி அதர் என்ட்ரி ஷிஃப்ட் சூஸ் பண்ணுறீங்க, லூப்ரிகண்ட் ஆயில், இன்ஜின் ஆயில், மற்ற ஐட்டங்கள் வரும். நீங்கள் வேணால் அதில் நீங்கள் என்ட்ரி போட்டுக்கலாம். டெய்லி இந்த மாதிரி என்ட்ரி போடும்போது உங்களுடைய டேஷ்போர்டில் பார்க்கும்போது இன்றைக்கான குமுலேட்டிவ் ரிப்போர்ட் பார்க்கும்போது total customer, total pending amount, இன்றைக்கி என்ன ரீடிங் நடந்திருக்கு, எல்லா டேட்டாவுமே இதில் வந்துடும். This month இது சேல்ஸ் சம்மந்தமான எல்லா டேட்டாவுமே வந்துடும். இது top selling products, top customers. அடுத்தது product management and sales stocking, இந்த விஷயங்கள். இப்போ ப்ராடக்ட் மேனேஜ்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா petrol, power petrol, regular petrol, diesel, CNG, LPG இந்த மாதிரி விஷயங்களை ஸ்டாக் எவ்வளோன்றதை நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கலாம். அடுத்தது மெனுவில் கஸ்டமர், மேனேஜ் கஸ்டமர். இப்போ மேனேஜ் கஸ்டமர் சூஸ் பண்ணுறேன். ஸோ இதில் நான் புது கஸ்டமர் ஆட் பண்ணுறதுக்கு add new customer. So for example நான் ஜெகநாதன் கொடுக்குறேன். So contact detail, so alternative phone number இருந்ததுன்னா கொடுத்துக்கலாம். கஸ்டமர் டைப் நான் ரீட்டைல் கொடுத்துக்கிறேன். ஸோ சேவ் கொடுத்துட்றேன். இப்போது ஜெகநாதன்ற ஒரு கஸ்டமரை நான் உள்ளே ஃபீட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த கஸ்டமர் அவுட்ஸ்டாண்டிங் எதுவும் வைக்கல, ஏன்னா இப்போ தான் நான் க்ரியேட் பண்ணியிருக்கேன். இப்போ மெனுவில் POS system open பண்ணுறேன். இதில் நான் ஜெகநாதன்ற கஸ்டமர் டேட்டாவை சர்ச் பண்ணும்போது அவங்களோட அவுட்ஸ்டாண்டிங் இருந்ததுன்னா கொண்டு வரும். இப்போ இந்த ஜெகநாதன்ற பேருக்கு கீழே ஒரு வெஹிக்கிள் ஒன்று ஆட் பண்ண போகிறேன். TN 58 H 4124.
இது ட்ரக்னா ட்ரக்குன்னு நான் கொடுத்துக்கிறேன், சேவ் பண்ணிடுறேன். ஸோ இப்போது இந்த ஜெகநாதன்ற பேரை சூஸ் பண்ண உடனே அவங்களோட வெஹிக்கிள் நம்பர்ஸ் லிஸ்ட் அவுட் ஆகும். அதில் எந்த வெஹிக்கிள்ன்றதை நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு என்ன போடுறோம். ஸோ நான் இப்போ இதுக்கு டீசல் போடுறோம். டீசல் வந்துட்டு ஒரு 10,000 ருபீஸ்க்கு அவங்க போடுறாங்கன்னா 10,000 ருபீஸ்க்கு குவான்டிட்டி ஆட்டோ கால்குலேட் ஆகி வந்துடும். ஆட் டு கார்ட் கொடுத்துட்றோம். ஓவரால் வேல்யூ ப்ளஸ் GST. இதை நான் ப்ரொசீட் செக் அவுட் கொடுக்குறேன். இந்த டைம் வந்துட்டு 10,000 வருது. அவங்க பேமெண்ட் எதுவும் தந்தாங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் போடுறீங்க. பேமெண்ட் எதுவும் வரல அப்படின்னா ஜஸ்ட் ஜீரோ பண்ணிட்டு கம்ப்ளீட் ஆர்டர் கொடுத்துட்றேன். இப்போது இந்த பர்டிகுலர் கஸ்டமர் பேருக்கு கீழே ஒரு ரிசிப்ட் ஒன்று ஜென்ரேட் ஆகும். ஸோ பிரிண்ட் வேணும்னா ரிசிப்ட் நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். ஸோ பிரிண்ட் அவுட் வந்துட்டு இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் என்ன விஷயங்கள் இருக்குன்னா petrol bunk management, receipt, customer detail, அக்கௌண்ட்டோட old balance, இந்த பில்லோட பேலன்ஸ், இப்போ கஸ்டமரோட பெண்டிங் டியூ எவ்வளோ இருக்குது, இந்த விஷயங்கள் இந்த ரிசிப்டில் வந்துடும். ரிசிப்ட் வேணும்னா நீங்கள் கொடுத்துக்கலாம், இல்லைன்னா க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு கஸ்டமரோட பேரை நீங்கள் சூஸ் பண்ணும்போதே அந்த கஸ்டமர் பேரில் இருக்கக்கூடிய அவுட்ஸ்டாண்டிங் இதில் வந்துடும். நான் இதை சூஸ் பண்ணுறேன். சூஸ் பண்ணிவிட்டு இந்த டைம் அதே மாதிரி அதே வெஹிக்கிள் இருக்க நான் போட்டுக்கலாம். இல்லைன்னா ஆட் நியூ கொடுத்துட்டு வேற ஒரு வெஹிக்கிள் நம்பர் அவங்க பேரில் ஆட் பண்ணிட்டீங்கன்னா ஆட் பண்ணுறேன். இப்போது ரெண்டு வெஹிக்கிள் அவங்க பேரில் காட்டுது. நான் லாரின்றதை சூஸ் பண்ணுறேன். இதுக்கும் டீசல் போடுறேன். இதுக்கு ஒரு 5,000 போடுறேன். இன்கேஸ் லாஸ்ட் டைம் வந்துட்டு ஒரு 10,000 ஏற்கனவே இருக்குது. இப்போ நான் ப்ரொசீட் டு செக் அவுட் கொடுத்த உடனே ஏற்கனவே வந்துட்டு உங்களுக்கு 10,000 பேலன்ஸ் இருக்குது. இப்போ 5,000, மொத்தம் 15,000. இன்கேஸ் அந்த கஸ்டமர் ஒரு 10,000 ருபீஸ் அவங்க கொடுத்து விட்ருக்காங்கன்னா அந்த பணத்தை இந்த இடத்துல நீங்கள் வரவு வச்சுட்டு கம்ப்ளீட் சேல் கொடுத்துட்றீங்க. ஓகே, இப்போ ரிசிப்ட் ஜென்ரேட் ஆகும். இப்போ இந்த ரிசிப்டில் பார்த்தீங்கன்னா பில்லோட அமௌண்ட் எவ்வளோ, this balance எவ்வளோ, எவ்வளோ பே பண்ணியிருக்காங்க, அவங்களோட அவுட்ஸ்டாண்டிங் எவ்வளோ இருக்குது, எல்லா டேட்டாவுமே இதில் வந்துடும். ஃபார் எக்ஸாம்பிள் நெக்ஸ்ட் டைம் அவங்க பேரை நீங்கள் சர்ச் பண்ணும்போது 5,000 தான் அவங்க பேரில் அவுட்ஸ்டாண்டிங் காட்டும். இப்போ டேஷ்போர்டில் போகிறேன். ஸோ இது டோட்டல் ரெவன்யூ, சேல் பெர்ஃபார்மன்ஸ், இது இன்னைக்கானது. ஸோ டுடே சேல் வந்துட்டு 10,000 கிரெடிட்டில் போயிருக்கு, 5,000 கேஷாக பே பண்ணியிருக்காங்க அப்படின்ற டேட்டா வந்துடும் இதில். ஸோ டாப் செல்லிங் ப்ராடக்ட் இது this month, yesterday, this week இந்த மாதிரி நீங்கள் கொடுத்து இதை பார்த்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் என்ன பண்ணுறேன்னா அடுத்தது மெனுவில் சேல் ரிப்போர்ட் போகிறேன்.
சேல் ரிப்போர்ட்டில் இது இன்றைக்கான சேல்ஸ் ரிப்போர்ட்டு. ஸோ மொபைல்லேருந்து பார்க்கும்போது பிரிண்ட்டு ப்ரிவ்யூ பார்க்கலாம், பிரிண்ட் எடுக்கலாம், பில்லில் என்ன டீட்டெயில் இருக்குன்னு பார்க்கலாம். ஆனால் எடிட் பண்ணவோ டெலீட் பண்ணவோ முடியாது. ஆனால் கம்ப்யூட்டர்லேருந்து பண்ணும்போது எடிட் ஆப்ஷன், டெலீட் ஆப்ஷன் எனேபிளில் இருக்கும். ஏன்னா பம்ப் பாய் வந்துட்டு ஏற்கனவே ஒரு டேட்டாவை போட்டுட்டு அவங்க இஷ்டத்துக்கு டெலீட் பண்ணிக்க கூடாது இல்லையா? ஸோ அதனால் இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான sales, total sales, total order, customer. இதில் வந்துட்டு நான் என்ன பண்ணுறேன், இன்றைக்கி டேட்குரியது கொடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கான டேட்டா மட்டும் ஃபில்டர் ஆகி வரும். ஸோ 5000, 10,000 இந்த மாதிரி வரும் மெனுவில். அடுத்தது ஃபினான்ஸ் லெட்ஜர். இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு சேலரி அக்கௌண்ட்டுன்னு ஒன்றே ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஆஃபீஸ் மெயின்டெனன்ஸ், உங்களுடைய பர்சனல் எக்ஸ்பென்சஸ், அந்த மாதிரி இது என்ன அக்கௌண்ட் டைப், எக்ஸ்பென்ஸ் அக்கௌண்ட் டைப்பா, இன்கம் அக்கௌண்ட் டைப்பா, ஸோ என்ன அக்கௌண்ட் டைப்புன்றதை போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த பேரில் ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் ஆயிரும். அந்த அக்கௌண்ட்டுக்கு கீழே நீங்கள் பேமெண்ட் போடணும்னா அதை டச் பண்ணிவிட்டு ஆட் டிரான்சாக்ஷன் கொடுக்கையில் பேமெண்ட்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் என்ன பண்ணுறேன், கிரெடிட் மணி டெபிட்டு சேலரி இப்போ ஒரு 3000 போடுறேன். ஸோ ரெஃபரன்ஸ் வந்துட்டு சேலரி அப்படின்னு போடுறேன். கண்ணன் அப்படின்ற பையனுக்கு போடுறேன். ரெசிப்ட் இருந்ததுன்னா சூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா சேவ் டிரான்சாக்ஷன். ஸோ இது சேலரி அக்கௌண்ட், சேலரி எக்ஸ்பென்சஸ் அக்கௌண்ட்டில் போடுறேன். ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு அவங்களோட டேட்டா பார்க்கும்போது என்னென்ன டேட்டில் என்னென்ன எக்ஸ்பென்ஸ் ஆயிருக்கு அப்படின்றதையும் இதில் நீங்கள் பார்த்துக்கலாம். ஏதாவது தப்பாக பண்ணியிருந்தீங்கன்னா எடிட் கொடுத்தீங்கன்னா எடிட் பேஜ் ஓப்பன் ஆகும், மாற்றிக்கலாம். எல்லாமே உங்களோட கண்ட்ரோலில் தான் இருக்கும். ஓகே, இது 15ஆம் தேதிக்கான total sale, total payment received, shift, என்னென்ன ரீடிங்ஸ் நடந்திருக்கு, எவ்வளோ எக்ஸ்பென்சஸ் நடந்திருக்கு. ஸோ இந்த டேட்டா எல்லாத்தையும் இதில் பார்த்துக்கலாம். எல்லா ரிப்போர்ட்டையுமே எக்ஸலில் எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம், ஜிஎஸ்டியோட எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ சேல் ரிப்போர்ட்லேருந்து இந்த மாஸ்டர் ரிப்போர்ட்டில் இந்த அப்ளிகேஷனை இது மட்டும் இல்லை, நீங்கள் ஆப்பாகவும் நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். இதில் நான் என்ன பண்ணுறேன், பிஸ்னஸ் ரிப்போர்ட்டில் master report, sale report, shift report, pump performance எல்லாமே இருக்கும். மாஸ்டர் ரிப்போர்ட்டில் போனீங்கன்னா ஒரே ரிப்போர்ட்டில் இன்றைக்கான லாகின் பண்ணிக்கிறேன். இது நான் ஆப்லேருந்து ஓப்பன் பண்ணுறேன், அதனால லாகின் கேட்குது. ப்ரௌசர்லேயும் ஓப்பன் பண்ணலாம், ஆப்லேயும் ஓப்பன் பண்ணலாம். ஸோ மாஸ்டர் ரிப்போர்ட் போகிறேன். ஸோ இது இன்னைக்கான shift closing summary, pump nozzle detail, tank summary, sale detail. இது இன்னைக்கானது. இதை நீங்கள் எக்ஸலில் நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாம், பிரிண்ட் கொடுத்துக்கலாம், எக்ஸலில் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன ரிப்போர்ட் எந்த ஃபார்மேட்டில் வேணுமோ எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம்.
இந்த ப்ராஜெக்டோட டெமோ லிங்க் வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் அனுப்புகிறேன். இந்த ப்ராஜெக்ட் மட்டும் இல்லை, இது மாதிரி உங்களுக்கு என்ன கான்செப்ட் இருக்கோ உங்களுடைய கான்செப்டை ப்ராஜெக்டாக எழுதி தரேன். Anyways, thank you so much.